பாண்டியன் கிட்ட மறுபடியும் பொய் சொன்ன மீனா அண்ட் ராஜி, புருஷனை மட்டும் நம்புனதுனால அவமானப்பட்ட தங்கமயில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து அன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ராஜி அண்டு கதிர் பிடிக்காம திருமணம் செஞ்சாலுமே இப்போது கணவன் மனைவி அப்படிங்கிற பந்தத்தோட வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் மனசுக்குள்ள காதல் வந்தது தெரியாமல் ரெண்டு பேருமே பார்க்கும்போது முட்டி மோதிக்கிறாங்க. அப்படிதான் இப்போ ராஜி அண்டு கதிரனுடைய சண்டை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துக்கிட்டே வருது. இதை தொடர்ந்து தங்கமயில், மீனா அண்ட் ராஜி பாண்டியனோட ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் புது ட்ரெஸ்ஸு, கிஃப்ட்டு, வீட்டு டெக்கரேஷன் இந்த எல்லாமே பண்ணுறதுக்கு உண்டான பொருட்களை வாங்குறதுக்காக முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எப்படி வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு சொல்லிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியா யோசிச்சிருக்கிற நிலையில் ஐடியா பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு கிடச்சிருக்குது. அந்த சமயத்தில் வீட்டுக்கு வர பாண்டியன் கிட்ட மீனா நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராஜி நானும் காலேஜுக்கு கிளம்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தங்கமயில் என்னுடைய அம்மா வீட்டுக்கு நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாண்டியன் கிட்ட பெர்மிஷன் கேட்குறாங்க. பாண்டியனும் தாராளமாக போயிட்டு வா, போகும்போது வீட்டுக்கு எதனா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போ அப்படிங்கிற மாதிரியா சொல்லி கையில் இரநூறு ரூபாய் காசு கொடுக்குறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடியாவே பாண்டியனோட பிறந்த நாளுக்கு எதனா பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியா பிளான் பண்ணும்போது ராஜி அண்டு மீனாவோட கையில் பணம் இருக்குது. ஆனால் தங்கமயில் தங்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிற மாதிரியா யோசிச்சிருக்கும்போது ராஜி நீங்கள் சரவணன் மாமா அப்படி இல்லைன்னா உங்களோட வீட்டில் கேட்டு வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. உடனே தங்கமயில் சரவணன் கிட்ட நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போகும்போது எதனா வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி பணம் கேட்குறாங்க. ஆனால் சரவணன் என்கிட்ட ஏது பணம், என்கிட்ட பணம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லி அம்மா கிட்ட போயிட்டு கேளு அப்படிங்கிற மாதிரி அனுப்பி வைக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ஒவ்வொருத்தங்க கிட்டமே அவமானப்பட்டு தங்கமயில் நிற்கிறாங்க. கடைசியில் மீனா அண்ட் ராஜி பாண்டியனுக்காக செலவழிக்கும் போது தங்கமயில்னால எதுவுமே வாங்க முடியாமல் சும்மா வேடிக்கை பார்க்குற ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவமானப்பட போகிறாங்க. இதுக்கு தான் படிப்பு எப்போதுமே நம்மளுடைய சொந்த காலில் நிற்கிறதுக்கு நம்மளுக்கு துணை புரியும். என்னதான் கட்டின புருஷனாக இருந்தாலுமே காசுக்காக மற்றவங்களை நம்பி இருக்கிறது ஒரு அவமானம் தான் அப்படிங்கிறது இப்போ தங்கமயில் மூலியமாக இந்த சீரியல் பார்க்குற எல்லாருக்குமே கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். அண்ட் இதை தொடர்ந்து பாண்டியன் கிட்ட மறுபடியும் பொய் சொல்லி மீனா ராஜி சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டாங்க. அடுத்ததாக பாண்டியனோட பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு பாக்யாவோட குடும்பத்தையும் அழைக்கிறதுக்காக ராஜி அண்ட் மீனா பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்து மகா சங்கமமாக பாண்டியனுடைய பிறந்தநாள் விழா வந்துட்டு நடக்க போகுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் தாத்தாவினுடைய இறப்பு குறித்த சம்பவங்கள் எல்லாமே நடந்து ஒரே துக்க நிகழ்வாகவே பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் வந்துட்டு போயிட்டுருக்குது. அதாவது பாக்கியலட்சுமி சீரியல் வந்துட்டு போயிட்டுருக்குது. ஸோ இந்த ஒரு தருணத்தில் இப்போ பாண்டியனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குற வகையில் இவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வகையில் மகா சங்கமம் நிகழ்த்தி பாக்கியலட்சுமி குடும்பத்தையும் பார்த்தீங்கன்னா அதில் கொண்டு வர போகிறாங்க. ஸோ இனி தாத்தா இறந்த துக்கத்தை மறந்து இப்போ பாண்டியனுடைய பிறந்தநாள் விழாவில் மறுபடியும் இந்த பாக்கியலட்சுமி சீரியல் குடும்பம் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக போகிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த மாதிரியான மகா சங்கமம் எடுக்கிறாங்க இல்லையா, ஸோ அது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.